என்னப்பா Santa Claus செம க்யூட்டாக இருக்காரு தானே பார்க்குறீங்க, உள்ள வேஷம் போட்டிருக்க ஆள் அதை விட செம க்யூட்டு. அது வேற யாரும் இல்லை, நான் தான் அந்த பையன். இது Santa Claus வேஷம் போடுறதுக்கு நல்ல ஒரு ஒரு பார்த்த உடனேயே பிடிக்கிற மாதிரியான ஒரு ஆள் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எல்லோரும் நம்மளை நம்மளே ரெஃபர் பண்ணாங்கன்னா சரி ரைட்டு ஓகே ஓ நம்ப முடியல. ஆக்சுவலாக ஒரு ஆள் வேணும், நல்லா வாட்ட சாட்டமாக ஒசரமாக ஜகஜாண்டிக்காக ஒரு ஆள் வேணும் அப்படின்னாங்க. இது இப்போ எடுத்தது இல்லை, போன வருஷம் எடுத்தது. நல்லா தான் இருந்தது. ஒரு வேஷம் போடுறதுக்கு ஆள் கடைசி நேர ப்ரிப்பரேஷன் நூடுல்ஸ் மாதிரி ஆனது இது. அதாவது ஏற்கனவே கமிட் பண்ணிட்டு இருந்த அந்த ஆள் வந்து வரல, அதனால் உன்னால் இதை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. இது என்னடா பெரிய விஷயம், வேஷம் போட்டதுக்கப்புறம் உள்ளே இருக்கவன் யாருன்னு தெரியவா போகுது. அதனால் உள்ளே இருக்க வெளியில் இருக்க ஆளாகவே உள்ளே இருக்க ஆளாக மாறுறது நமக்கு ரொம்ப ஈஸி. ஆக்சுவலி அந்த வருஷம் கிட்டத்தட்ட எப்படி ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபத்தஞ்சி குழந்தைங்க, இருபத்தஞ்சி முப்பது குழந்தைங்க. அந்த முப்பது குழந்தைங்களுக்கு வந்து சாண்டா கிளாஸாக வந்து போகணும் காலைல ஒரு பதினொன்று பதினொன்றரை மணிக்கு. ஆக்சுவலி உள்ளே போகிற வரைக்கும் எனக்கு அந்த பயம் ஒன்றும் தெரில. கரெக்டாக அந்த இடத்துல போய் நின்றுட்டு மேக்கப்பு அந்த இதெல்லாம் செட்டப்பெல்லாம் போட்டு அந்த குழந்தைங்க நம்மளை எதிர்பார்த்து இருக்குது அப்படின்னோடனே உண்மையிலே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பாவம் குழந்தைங்க, அந்த குழந்தைங்களை வந்து ஏமாற்றிடக்கூடாது, பெர்ஃபார்ம் பண்ணணும். நமக்கு இந்த மாதிரி வேஷம் போட்டு பழக்கமும் இல்லை, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவான், அது அதில் நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் இதே மாதிரி Santa Claus மாதிரி அப்படின்றப்போ கொஞ்சம் யோசனையாக இருந்துச்சு பண்ண முடியுமான்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம் ரைட்டு ஓகே பரவாயில்ல நம்மளால் முடியும். அதான் இவ்வளோ தூரம் வந்துட்டான், நம்மளை நம்பி அந்த பிள்ளைகளும் வந்துருச்சு, அந்த பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆக்சுவலி இது வெளியில் பார்க்குறப்ப நல்லா ஜாலியாக இருக்கும், பட் உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் பார்க்க அந்த பிள்ளைகளை பார்த்தோன்னே ஓடி வந்து உண்மையிலேயே ஏதோ அது சொந்த தாத்தா மாதிரி கட்டி பிடிச்சிச்சு. இந்த மாஸ்க்கை கழட்டிட்டு அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு இருந்தோன்னா அலறி அடிச்சுட்டு ஓடி இருக்கும். உண்மை அதுதான், ஏன்னா நம்ம முக ராசி அந்த மாதிரி. ஆனால் பாருங்க, அந்த பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷமாக ஓடி வந்து நம்ம பக்கத்தில் வர மாட்டோமா? பொதுவாக எப்பயுமே பிள்ளைங்க நம்ம பக்கத்தில் வராது, அதுகளுக்கு அந்த இது இருக்கும், அந்த வராது. ஆனால் இதில் வந்து ஓடி வந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சி கடைசி வரையும் போக மாட்டேன் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அந்த பிள்ளைங்க கடைசியில் உண்மையிலே அந்த ஃபேஸில் இருந்த அந்த ஒரு ஜாய்னஸ் அப்படின்றது வந்து நம்ம என்ன பண்ணாலும் கிடைக்காது சார். சில நேரங்களில் சில விஷயங்களில் அந்த திருப்தி அப்படின்றது கிடைக்கவே கிடைக்காது. நான் கூட நினச்சேன் ஏதோ கொஞ்சம் ஓவராக தான் போகிறோமோன்ட்டு. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க பரவாயில்ல நல்லா இருந்துச்சு, ஆக்சுவலி கிட்ஸ் வேர் என்ஜாய்டு அப்படின்னாங்க. ஏன்னா அந்த குரூப்பெல்லாம் நல்லா பயங்கரம் இங்கிலீஷ் பேசுகிற குரூப்பு. அதுக்கடையில் நானும் போயிட்டு இங்கிலீஷ் பேசினேன். அது புரியலை, உனக்கு புரியாதுமா, குழந்தைகளுக்கு புரியலை, இது நார்த்து போல் இங்கிலீஷு அப்படித்தான் இருக்கும், அது கொஞ்சம் போக போக பழகிடும்.